இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. அறம் செய் எவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சிட்டு இருக்குது மாதா தொலைக்காட்சியில் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமா உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் இந்த இந்த நிகழ்ச்சியை அவ்வளோ அழகா வரவேற்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியை வந்து தாங்கள் மட்டும் பார்க்காம அதை வந்து எல்லாருக்கிட்டையுமே அதை வந்து பரப்புரை செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சொன்னால், சமீபத்தில் பார்த்த சில பேர்லாம் பேசுனப்ப, நாங்கள் உங்கள் நிகழ்ச்சி இப்போ நாங்கள் மட்டும் பார்க்கறது இல்லைங்க, நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுறோம், இந்த யூடியூப்ல இருந்து லிங்க் எடுத்து ஷேர் பண்ணுறோம், இந்த நிகழ்ச்சியை போடுற நேரத்தை வந்து நாங்கள் சொல்கிறோம், இது பாருங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் பெரிய நன்றி. அதே நேரத்தில் இது இப்போ மாதா தொலைக்காட்சியில் ஒரு ஒரு அதிமுக்கிய நேரத்தில் ப்ரைம் டைமில் இந்த நிகழ்ச்சி இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், பாருங்க. முடியாதவர்கள் ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டர் அதனுடைய யூடியூப் சேனல்லையும் மாதா தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம். நல்ல செய்தி எல்லாருக்கும் இல்லையா? அறம் செய் உங்களுக்கு தெரியும், இது வந்து குழந்தைகளுக்கான நல்ல ஒரு நிகழ்ச்சி, குழந்தை வளர்ப்புக்கான ஒரு பெரிய நிகழ்ச்சி. இந்த குழந்தை வளர்ப்புல யாரெல்லாம் பங்கு பெறுறாங்க? பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகத்தினர், இவர்கள் அத்தனை பேருமே சேர்ந்து தான் இந்த குழந்தைகள் என்ற ஒரு அழகான ஒரு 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 ஜாடியில் அப்படி பூ பூக்க வைக்கிற ஒரு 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 நல்ல ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பூக்களை, இந்த அழகான அந்த குழந்தைகளை நாம் இந்த சமூகத்தில் வரப்போகிற நாட்களில் எப்படிப்பட்ட மனிதர்களாக உருவாக்க போகிறோம், எந்த நிலையில் அவங்களை கொண்டு வர போகிறோம், நல்ல ஆளுமை மிக்கவர்களா, அறிவு மிக்கவர்களா, உடல் வளர் திறன் கொண்டவர்களாக கொண்டு வர்றதுக்கு எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குதோ அதெல்லாம் பேசி அதிலிருந்து அவர்களை நாம் முன்னேற்றம் காண செய்கிறோம். அதற்கு ரொம்ப முக்கியமாக பங்காற்றி கொண்டிருப்பது நம்ம டாக்டர். அதே போல் ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்து இந்த நிகழ்ச்சிகளை அழகாக தன்னுடைய கருத்துக்களின் வழியாக நல்ல செய்திகளை கொடுத்திருக்கிற நிறைய சிறப்பு விருந்தினர்கள். அந்த வகையில் அண்ணன் ஜெயச்சந்திரன் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, தொலைக்காட்சியில் இன்றைக்கு நல்லா எல்லோராலும் பாராட்டப்படுகிற, கவனிக்கப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு மனிதர். வெறுமனே ஒரு காமெடியாக ஒரு நகைச்சுவாக அப்படியே பொத்தாம் பொதுவாக பேசாமல் அதிலே சமூக நோக்கம் கொண்டவர்களாக நிறைய விஷயங்களை வந்து கவனமாக அதை எடுத்து கையாளக்கூடிய அற்புதமான ஒரு கலைஞர். அவரும் இந்த நேரத்தில் நம்ம இருக்கிறார். தொடர்ந்து வர வாரங்களில் நம்ம நிறைய செய்திகளை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போன வாரம் என்ன பார்த்தோன்றதை ஒரு சின்ன ரீகேப் பார்த்துருந்தலாமா? சரி, ஃபுட்பால் விளையாடும் பொழுது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு போய் விளையாட சேர்றேன்னு சொல்லி அப்பா அம்மாட்ட சொன்னல, என்ன சொன்னாங்க?
சேர்ந்துக்கோ, உனக்கு பிடிச்சிருந்தா சேர்ந்துக்கோ அப்படின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் அம்மா அப்பா வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால போகிறதில்ல.
அவள் வந்து நைன்த்து படிக்கிறேன்னு சொல்லி விளையாட்டு நிறுத்திட்டா. அதை நிறுத்தினது யாரு?
இதெல்லாம் எங்களுடைய தலையீடு கிடையாது, அது அவளாக எடுத்துக்கிட்டது தான்.
ம் ஆ
வாலிபால் பிடிக்கும்னு சொன்னாப்பிள்ளைங்க. பாலே வாங்கி கொடுத்து நீ போய் விளையாடுப்பா அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்டாச்சு.
அவங்க விளையாடுறத பார்த்துக்கிட்டு என் பொண்ணும் கபடிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டா.
ரன்னிங்கில் சேர்த்து விட சொல்லிக்கிட்டே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான்.
என்னன்னாலும் அவங்க செய்வாங்க. அதை பார்த்து இவங்க வளர்றாங்க.
ரீகே பார்த்து முடிச்சிட்டோம். போன வாரம் என்னென்ன விஷயங்கள் பேசணும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல் தான் இது. தொடர்ந்து நம்ம பேசலாம் வாங்க. இந்த குழந்தைங்களுடைய பார்வையில் அவங்களுடைய இந்த இந்த ஸ்போர்ட் ஆக்டிவிட்டியில், இல்லை ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி விட்டுருங்க, ஒரு தனித்திறனில் வச்சுக்கோமே, விளையாட்டு தனித்திறன் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா வச்சுக்குவோம். இவங்களுடைய பர்செப்ஷன், இவங்களுடைய பார்வையில், இவங்களுடைய தேர்ந்தெடுத்தல் அந்த உரிமையிலையும், அதே போல் இந்த பெற்றோர்கள் அனுமதிக்கிற அந்த விஷயத்துலையும் நீங்கள் பார்க்கிற அந்த ஒரு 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 நிலை ஒன்று. இது செட்டுக்குள்ளார. பொதுவில் நீங்கள் நிறைய இடங்களில் பயணிக்கிறீங்க. அண்ணன் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க இருக்கிறாங்க ஒரு செலிப்ரிட்டி, சினிமாக்களாக இருக்கட்டும், டிவி ஷோஸாக இருக்கட்டும், அந்த ஒரு முகம் இருந்தாலும் கூட இவங்கள்ட்ட இவங்க வந்து ஒரு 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 நாடக குழு வச்சுருக்கிறாங்க. கேள் அப்படின்ற ஒரு நாடக குழு, ஒரு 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 தேட்டர் டீம், நான் நடிப்பு நடிகர்கள்லாம் இருக்கக்கூடிய நிறைய நிறைய சமூக சார்ந்த செய்திகளை விஷயங்களெல்லாம் எடுத்து அதை வந்து நாடகமாக அங்கே ஸ்டேஜில் போட்டு கிளம்பி வர்றது இல்லை. அங்கே அந்த நாடகத்திலேயே ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அந்த கேள்வியை நம்மள்கிட்டே கேட்பாங்க. அந்த கேள்விக்கு நாம் பதிலை யோசிக்க வைப்பாங்க. இதுதான் அவங்களுடைய துணியாக இருக்கும். அதில் நிறைய வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்டூடெண்ட்டை பேஸ் பண்ணி நிறைய அவங்களுடைய இந்த நாடகங்கள் அப்படின்லாம் இருக்குது. இந்த விஷயத்தில் உங்களுடைய கண்ணோட்டம் எப்படிப்பட்டதாக இருக்குது? ஏன்னா சமூகத்தில் நிஜத்தில் இப்போ இருக்கிறதுல இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, இல்லை இவங்க சொல்கிறது உண்மைதானா? இது எங்கே
இல்லை, இன்றைக்கி வந்து தமிழ் சமூகம் வந்து சிலம்பம், கபடி இந்த மாதிரியான நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து எடுத்துக்கொள்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. இங்கேயே நிறைய பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாருமே எனக்கு கபடி பிடிக்கும் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு பெரிய அளவில் நம்ம நிறைய சமூக செயல்பாட்டாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள்லாம் வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயந்தான். ஆனாலும் வந்து இந்த கற்றுக்கொள்வது அப்படின்னு வரும்போது சில இடங்களில் அந்த soft sports for girls, hard sports for boys அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி கலை பயிற்சிகளாக இருக்கட்டும், ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதுல மிருதங்கம் வாசிக்கிறதுனா பையன், வீணை வாசிக்கிறதுனா பொண்ணு, இந்த மாதிரியான ஒரு அதான் அந்த மாதிரி ஒரு பார்வை வந்து இருக்குது.
இதில் நம்மளதில் கூட ஒரு
அது வந்து இப்போ இப்போ வந்து இதில் இதில் எத்தனை பேர் வந்து பரதநாட்டியம் கற்றுக்க பாய்ஸ் ஆசைப்படுறீங்க? பரதநாட்டியம் இப்போ இது வந்து அவருடைய சாய்ஸ் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு சமூகம் கொடுக்குற ஒரு சாய்ஸ் ஒன்று இருக்குல்ல. நான் வந்து கமலஹாசன் சலங்கை ஒளியில் ஒரு படத்தில் வேணால் நடிக்கலாம், ஆடலாம். ஆனால் பொதுவாகவே நாங்கள் என் கண்ணு முன்னாடி பார்க்குறதுல கேர்ள்ஸ் நிறைய பரதம் ஆடுறது அப்படிங்கிறது வந்து அது நிறைய ப்ரொமோஷ்னல் வீடியோவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அது விமன் தான் அது அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஸ்பெக்டிவ் வரும்போது இது ஆண் சம்மந்தப்பட்டது, இது பெண் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு பைஃபர்கேஷன் அங்கே வந்து நடக்குது.
ஒரு கட்டமைப்பு.
இப்போ என்னுடைய பார்வையில் என்னென்னா ரெண்டு இருக்குது, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஜெண்டர் ஈக்விட்டி. பாலின வேறுபாடு இல்லாமல் இருப்பது, சமமாக பார்க்குறது, சமத்துவமாக பார்க்குறதுன்னு ரெண்டு விஷயம் இருக்குது. சமத்துவமாக பார்க்குறது அப்படின்னா நான் வந்து சில விஷயங்களை இன்னும் கடுமையாகவே சாடுவேன். எப்படின்னா இன்னும் இப்போ நீங்களும் ஸ்கூல்லலாம் <laughs> வேலை செய்கிறீங்க, செஸ் டோர்னமெண்ட் அப்படின்னு ஸ்கூலில் நடக்குது. நீங்கள் செஸ் யார் ஆடுறீங்க? நீங்கள் செஸ்ஸு கேம்லாம் ஆடிருக்கீங்க இல்லையா? சரி, இது வரைக்கும் நீங்கள் யார் உங்களோட போட்டியாளராக யாராவது ஞாபகம் இருக்கா? நீங்கள் டஃப்பான கேம் பேர்லாம் ஞாபகம் இருக்கா? நீங்கள் யார் யார் கூட விளையாடிருக்கீங்க? யாராவது பேர் ஞாபகம் இருக்கா?
ஸ்ரீநிதின்னு ஒரு பொண்ணு கூட விளாண்டுருக்கேன்.
வேற யாரோ விளாண்ட சொன்னீங்களே.
செஸ் உங்களுடைய டஃப் காம்போனன்ட் செஸ் ஸ்கூல் ஸ்போர்ட்ஸில் கேம்ஸில்?
எங்கள் அண்ணன் தான் டஃப் காம்போனண்ட்டாக இருக்கு.
ஓகே, இப்போ இவங்களுடைய அண்ணன் டஃப் காம்போனன்ட்ன்றது வீட்டில் இவங்க விளையாடுறாங்க. அது ஏன் ஒரு ஆர்கனைஸ் ஸ்போர்ட்ஸில் ஒரு ஆண் பெண் செஸ்ஸு கூட விளையாட முடியாதா? அப்போ பெற்றோர் நம்ம போய் ஸ்கூலில் கேட்கணும், கேர்ள்ஸ்க்கான செஸ் டோர்னமெண்ட், பாய்ஸ்க்கான செஸ், எந்த வகையில் பையன் பொண்ணு இதில் பெரிய ஏற்றத்தாழ்வு செஸ் விளையாடுறது? இப்போ நீங்கள் சில பேர் சொல்வீங்க கபடி ஆடும்போது ஆம்பளைங்க இன்னும் கொஞ்சம் முரட்டுத்தனமாக விளையாடுவாங்க, பெண்கள் அந்த மாதிரி விளையாட முடியாதுன்னா ஓகே, அது கூட நான் ஒத்துக்கிறேன். செஸ்ஸில் என்ன ரெண்டு பேரும் எட்டி வச்சுக்கிட்டா விளையாடுறாங்க? உட்காந்து ஆடக்கூடிய செஸ் நகர்த்துற கேமில் இன்றைக்கும் பாய்ஸ் தனி கேமு, கேர்ள்ஸ் தனி கேம்னா அதுக்கு தான் ஜெண்டர் ஈக்விட்டின்னு பேசுறது, பாலின சமத்துவம். செஸ் மாதிரி கேம் எல்லாமே வந்து இனிமேல் பாய்ஸ் கேர்ள்ஸ் தனித்தனி ஸ்போர்ட்டாகவே வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சமூகம் மாறுறதுக்கு நம்ம தயாராகணும். அது அவளுக்கு வந்து ஸ்ரீநிதி இல்லை, ஸ்ரீஜித்து ஸ்ரீகுமார்னு எத்தனையோ ஆட்கள்கிட்ட அவங்கெல்லாம் விளையாடணும். அந்த மாதிரியான விளையாட்டுன்றது வந்து சில விஷயங்கள் வரணும். இப்போ மிக்சட் டபுள்ஸ் இருக்குது உங்களுக்கு டென்னிஸில், பேட்மிண்டனில். அப்படின்னா என்ன கேள்வி? மிக்சட் டபுள்ஸ்னால் என்ன? Badminton player mix mixed doubles கேள்விப்பட்டிருக்கியா?
பேட்மிண்டன், ஷட்டில் எதுலேயுமே மிக்ஸ்டு பேர் இருக்கும்.
டேபிள் டென்னிஸ், டென்னிஸ் மிக்சட் டபுள்ஸ்னால் ரெண்டு ரெண்டு பேர் போட்டி விளையாடுவாங்க இல்லையா, அதில் ஒரு ஆண் ஒரு பெண். இன்றைக்கி மிக்சட் டபுள்ஸ் விளையாடுறோம். இன்றைக்கி அந்த சமத்துவமான ஒரு விஷயம் வருது. ஓகேயா? கிரிக்கெட் யாருக்கு பிடிக்கும்? இந்தியன் கிரிக்கெட் டீம் இப்போ கேப்டன் யார்?
Mic mic.
Indian Indian cricket team captain யார்?
ரோஹித்.
ஓகே, அவருக்கு இந்தியன் கிரிக்கெட் டீம்னா ஆண் டீம் மட்டும்தான் தெரியுது. ரெண்டு டீம் இருக்குல்ல இந்தியாவில். விமன் டீம் கேப்டன் யார்?
தெரியலை.
இதுதான் பாலின சமத்துவங்கிறது. எனக்கு ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும், ஆனால் எனக்கு ஆம்பளை ஸ்போர்ட்ஸ் தான் சொல்லித்தரப்படுது. நம்ம எந்த அளவுக்கு போகணும்னா, கிரிக்கெட் ஒன்றும் பயங்கர டஃப்பான ஃபுட்பால் மாதிரி எகிரி குதிச்சு ஓடுற விளையாட்டுலாம் கிடையாது. கிரிக்கெட்டெல்லாம் ஆம்பளை கிரிக்கெட்டு பொம்பளை கிரிக்கெட்லாம் இனிமேல் ஒழிக்கிறதுக்கு நம்ம வேலை பார்க்கணும். அது மிக்சட் லெவன் ஸ்போர்ட்டாக தான் இனிமேல் இருக்கணும். அப்போ தான் விமன் வந்து கிரிக்கெட் விளையாடுறவங்களுடைய பேரும் அவர்களுடைய அடையாளமும் வெளியில் தெரியும். பதினோரு பேர் என்ன இடித்து உடச்சிக்கிட்டு ஆடுறாங்க. ஒருத்தர் பால் போடுறாங்க, ஒருத்தர் மட்டையில் தட்டுறாங்க, ஒருத்தர் தாராளமாக ஓரத்தில் நின்று வேணால் பிடிக்கிறாங்க, எல்லாம் விடுறாங்க. மிக்சட் லெவன் இனிமே வரணும். அதுக்கு நம்ம வந்து குரல் கொடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக குழந்தைகளும் பெற்றோர்களும் பார்க்கணும். நாங்கள் வந்து மிக்சட் லெவன் கிரிக்கெட் டீமில் போகிறோன்னா parents அலோவ் பண்ணோம். மிக்சட் லெவனாக ரொம்ப சந்தோஷமாக போய் விளாடுங்க, நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம ஊக்குவிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான். அதில் நிறைய வந்து ஒரு பெரிய ஒரு இருட்டடிப்பு பார்வை வந்து எல்லாருக்குமே இருக்குது.
உ- உளவியல் சார்ந்து இப்போ இவர் அண்ணன் எடுத்து வச்சிருக்க இந்த கேள்வியில் சமமாக இருக்கட்டுமே, ஸ்போர்ட்ஸில் ஏன் அது மாறுது? வேற ஏதாவது உடல் இயக்கம் சார்பாக அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குங்களா?
ஃபிசிக்கலி பார்த்தாங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி லைக் டென்னிஸ், பேட்மிண்டன் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பவர் எல்லாமே வேரிஸ். கேர்ள்ஸுக்கு கொஞ்சம் மெனார்கி ஏர்லியாக வரனால அவங்களோட அந்த ஃபிசிக்கல் சேஞ்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா starts from nine to ten, டுவெல்க்குள்ளே அவங்களுக்கு மெனார்கி வந்துடுது. பாய்ஸுக்கெல்லாம் வாய்ஸ் பிரேக் ஆகுது டுவெல்லுக்கு அப்புறம் தான். அதனால் அவங்களோட ஃபிசிக்கல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகுது. பவர் பார்த்தீங்கன்னா டென்னிஸ்ல எல்லாம் மெனார்கினா சாரி பீரியட்ஸ்.
இந்த மெனார்க்கின்னீங்களா, அது என்ன?
பசங்களுக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது தேர்ட்டீன் ஃபோர்டீனில் தான் பிரேக் ஆகும். ஸோ அவங்களோட ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸை டெவலப் ஆகுறதுங்கிறது after that age of fourteen. So power பார்த்தீங்கன்னா இன் டென்னிஸ்னால் பவர் கம்ஸ் ஃபார் பாய்ஸ், அவங்களுக்கு ஃபோர்டீனுக்கு அப்புறம் தான் பவர் வரும். வேறஸ் கேர்ள்ஸுக்கு சம்டைம்ஸ் பவருங்கிறது லெவன் டுவெல்லே வந்துடும். அதனால தான் உங்களுக்கு ஏஜ் வைஸ் கேட்டகரி வைப்பாங்க நிறைய time, under ten twelve fourteen. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அயாட் ஆல் இண்டியாலேயும் பார்த்தீங்கன்னா they have separate separate பண்ணியிருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ்லேயே definitely there is a lot of change. பார்த்தீங்கன்னா பிரெயின் development பொறுத்த அளவுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் பிரெயினே டிஃப்ரெண்ட் தான். That is இந்த வே எமோஷ்னலாக அவங்க எப்படி எடுக்கிறாங்களோ, எப்படி வெளிப்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி டிஃப்ரென்சஸில் கண்டிப்பாக நமக்கு சேஞ்சஸ் இருக்குது. பட் காக்னிஷன் புரிதல் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்தந்த ஏஜ் கேட்டகரி தான். It comes through age. புரிதல்ங்கிறது age category. But emotional பிரெயினும் how they react to இமோஷன்ஸுங்கிறது different. அது ஏஜ் வைஸாக கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். மேபி அந்த காலத்தில் அவங்க ஆல்ரெடி அந்த சில கேம்ஸுங்கிற டிவிஷன் போட்டிருக்கலாம், அதனால் அவங்க ப்ராப்ளி அதை அப்படியே கண்டினியூ பண்ணுற சான்சஸும் இருக்குது.
பட் அவங்களோட அந்த எமோஷன், இப்போ நான் லூஸ் பண்ணுறேன், எனக்கு இது போகலை, மேபி அது டிஃபர் ஆகலாம், it's possible. But புரிதல் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் சிமிலர். அது age wise two to seven years, seven to nine years, nine to fourteen years, அந்த மாதிரி நாங்கள் கான்க்ரீஷனல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்கிற நம்ம சர்டன் டிவிஷன்ஸ் இருக்குது, அதுபடி தான் நாங்கள் போவோம். மேபி அது பாசிபிலிட்டி இருக்குது. பட் ஸ்போர்ட்ஸுங்கிறது மெயினாக நான் பர்சனலாக பார்த்ததுல சின்ன வயசில், இப்போ கரண்ட் ஜெனரேஷனில் சின்ன வயசில் எல்லாரையும் எல்லா ஸ்போர்ட் விடுறாங்க. ஸ்பெஷலி ஃபுட்பால், கபடி, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கேர்ள்ஸ் கண்டிப்பாக விட்டுறாங்க. பட் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே eighty percent of the time பேரண்ட்ஸுங்கிறது பெண்களை ஸ்போர்ட்டுக்கு விடுறது இல்லை. எயித்து நைன்த் ஸ்டடீஸுங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் பார்ட் தான், படிப்பு அப்படிங்கிறது ஒரு பார்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. ஒன்று கலர் போயிடும், ரெண்டாவது வயிறு வலி வந்துடும், அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. மூணாவது பார்த்தீங்கன்னா வெளியே விளையாட்டு அவ்வளோ லேட்டாக போய் ப்ராக்டிஸ் பண்ணுறது, வெளியே மேட்சுக்கு போகிறது அவசியம் இல்லை. இந்த மூணு ஆஸ்பெக்ட்ஸ்னால நிறைய டைம் கேர்ள்ஸுங்கிறது ஸ்போ ஸ்போர்ட்ஸை ட்ராப் அவுட் பண்ணுறாங்க. ஹையர் கிளாஸஸ்க்கு நான் adolescent பிரெயின் எடுக்க போகும்போது நைன் டென் லெவன் டுவெலுக்கு அப்புறம் ஸ்போர்ட்ஸுங்க ரொம்ப முக்கியம். அது நாங்கள் தனியாகவே எபிசோட் எடுத்திருக்கோம். அங்கே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் இருந்தால் girls eighty percent of the girls don't play sports after grade nine.
ஒரு நிறைய மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய விஷயங்கள், அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரி சமூகத்தில் அந்த கட்டமைப்பை உடைச்சி வர வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது பெற்றோர்கள் வழியாகவும் இருக்கணும். அதே மாதிரி சமூகம் சார்ந்த விஷயங்களில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்கூல்ஸாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரியான பொதுவில் ஒரு ஒரு போட்டிகள் நடத்துகிற அந்த அந்த இடங்களும் கூட அந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் அப்படின்றதுக்கு அதில் உள்ள நிறைய சிக்கல்களும் இருக்கிறத பார்க்குறோம். அந்த ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் இருக்கிறதாகவும் பார்க்குறோம். ஏன்னா இந்த இந்த டாபிக் எடுத்த அப்பயே எங்களுக்கு ஒரு சின்ன யோசனை இருந்தது. என்னென்னா, இதை குழந்தைங்கள்ட்டையே நேரடியாகவே அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றத நேராக அவங்களையே போய் கேட்கவும், அவங்களையே அந்த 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 விஷயத்தை நடித்து காட்டவும் அப்படி கொஞ்சம் சிலதெல்லாம் சின்னதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். அதை வந்து இந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யப்படுத்துறதுக்கு மட்டுமல்ல, சில குழந்தைகள் வந்து இப்போ இப்போ மேடையில் இப்போ நிறைய பேர் அவன் அம்மா சொன்னாங்களே, அவன் நிறைய செய்வாங்க, சொல்ல மாட்டாங்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு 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 அவனுக்கு ஒரு பிளாக்கோ இல்லை ஒரு சின்ன ஒரு பயமாக இருக்கலாம் இந்த ஃப்ளோரு. அது இந்த பயமே இல்லாத இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவன் இடம் தான் அந்த பயம் இருக்காது. அங்கே அவன் விளையாடுவான், என்ன வேணால் சொல்லுவான், தன்னுடைய முழு கருத்தையும் இங்கே வெளிப்படுத்துவான். அந்த வகையில் என்ன செஞ்சோம், அறம் செய் டீம் அழகாக இந்த கான்செப்டை எடுத்துட்டு இதே குழந்தைங்கள்ட்ட கொண்டு போய் இவங்க வரத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்த அவங்கள்ட்ட நாங்கள் வந்து ஒரு ஷூட் பண்ணி எப்படி அவங்க அதை பிரதிபலிக்கிறாங்க, அவங்க எப்படி இந்த இந்த கருத்தை அவங்க எப்படி அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத ஒரு வீடியோ, ஒரு குறும்படமாக எடுத்திருக்கிறோம். அதை பார்ப்போம். அதை பார்த்து பிறகு நாம் அதை பற்றி இன்னும் நிறையா பேசுவோம். உங்களுக்கான அந்த சின்ன குறும்படம்.
ஓகே, இன்னைக்கு நாங்கள் இன்னொரு டாப்பிக்கோட இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ ஆணும் பெண்ணும் சமமா சமம் இல்லையா, இந்த கரண்ட் சொசைட்டியில் எப்படின்னு நமக்கு சம்டைம்ஸ் டவுட்டாகவே இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் ஒரு ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்கூல் பசங்களோட இப்போ இது செவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க கிட்ட நம்ம ஒரு சின்ன கேம் விளாடலாம். கேமில் நமக்கே புரிஞ்சிரும் அவங்களுக்கு இதை பற்றி எவ்வளோ தெரியும், நம்ம இன்னும் எவ்வளோ ஒர்க் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ பசங்களா பசங்களும் பொண்ணுங்க இருக்கீங்க, ரைட்? இப்போ நான் இதில் என்ன பண்ண போறேன்னா, நான் ஒரு ஒரு சென்டென்ஸாக சொல்வேன். ஓகே, சொசைட்டியில் எப்படி இருப்பாங்க பசங்க பொண்ணுங்கன்னு சொல்லி. ஓகே, அது நல்ல விஷயமா இருந்தால் ஒரு ஸ்டெப்பை முன்னாடி, பசங்கள் அது உங்களோட விஷயமா இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்டெப்பை முன்னாடி வரணும். பெண்களுக்கு அது இல்லை சரியில்லை, இது இப்படி இருக்கக்கூடாதுன்னு தோணுச்சா நீங்கள் என்ன பண்ண, ஒரு ஸ்டெப்பை பின்னாடி போகணும். பண்ணிக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணவா? ஃபர்ஸ்ட் ஓகே, பசங்க கண்டிப்பா அவங்களோட ஃபேமிலியோட இதுக்காக அவங்க கண்டிப்பா வேலை பார்க்கணும், அவங்க சம்பளம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எஸ்.
ஓகே, நான் பசங்க ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட். ஓகே, பொண்ணுங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு கண்டிப்பா போகணும்.
No.
One step backward, right. பொண்ணுங்க கண்டிப்பா அவங்க குழந்தைங்களை அவங்க மட்டும் தான் பார்த்துக்கணும், பசங்க குழந்தைங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பசங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பொண்ணுங்க தான் குழந்தைங்கள பார்த்துக்கணும். கரெக்டா? பொண்ணுங்க மட்டும் தான் பார்த்துக்கணுமா, பசங்க பார்க்கணும்னு அவசியமே இல்லையா? என்ன நினைக்கிறீங்க? ஓகே, அடுத்தது நமக்கு நிறைய வேலை நமக்கு நிறைய வேலை இருந்தாலும் நமக்கு விளையாடுறதுக்கு டைம் இருக்கு. நம்ம அதுக்கப்புறம் நம்ம டென் நம்ம கிரிக்கெட் விளையாடுவோம், பாஸ்கெட் பால் விளையாடுவோம், நமக்கு ஹாபிஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு யாருக்கு நிறைய டைம் இருக்கு?
பாய்ஸ்.
நல்ல நல்ல விஷயமா கெட்ட விஷயமா?
நல்ல விஷயம்.
முன்னாடி வாங்க. ஓகே, வீட்டுல அவங்க தான் சமைக்கணும், பொண்ணுங்க தான் சமைக்கணும், அது அப்படியா? பொண்ணுங்க மட்டும் தான் சமைக்கணுமா?
நோ.
இப்போ நான் எங்கேனாலும் நான் போய்க்கிறேன், நான் எதை பத்தி நான் யோசிக்க தேவையில்லை, வீட்டுல சாப்பாடு இருக்கா, ஆட்கள் இருக்காங்களா, நான் கவனிக்கணும் அப்படின்னு நான் யோசிக்காம எனக்கு வெளியூர் போற வேலை கிடைச்சாலும் என்ன கிடைச்சாலும் நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? யார் பண்ணலாத? பசங்க தானே. One step forward. குழந்தைங்க உடம்பு சரியில்லைன்னா பொண்ணுங்க தான் பார்த்துக்கணும், பசங்க பார்க்கணும்னு அவசியமே இல்லை, அவங்க தான் அம்மா, அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லைங்க மிஸ், யார் வேணால் பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இந்த சென்டென்ஸ் பொறுத்த அளவுக்கு பேக், கரெக்டா? ஓகே, எனக்கு பொண்ணா இருந்தா கண்டிப்பா ஒரு குழந்தை வேணும், கல்யாணம் ஆகணும்னா ஒரு குழந்தை கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொசைட்டி நினைக்குது.
நோ.
நினைக்குதா?
நோ.
பேக்.
நான் என்ன வேணாலும் படிக்கிறதுக்கு எங்க ஃபேமிலி விட்டுருவாங்க, எங்க காலேஜுக்கு வேணா போகலாம், ஹாஸ்டலுக்கு போகலாம், எவ்வளோ காசு வேணாலும் செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? கம். இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இத்தனை கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டோம் இல்லைங்களா? இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் திரும்பி பாருங்க, கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்க நீங்க இங்க பாருங்க, ஃப்ரண்ட்ல பாருங்க. என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் ஒரே லைன்ல தானே இருந்தீங்க? Yes or no? எல்லாருமே ஒரே ஸ்கூலுக்கு தான் வந்தீங்க, எல்லாருமே ஒரே லைன்ல தான் இருந்தீங்க. இப்போ எதுக்கு சடனா இவ்வளோ தூரம் பிரிஞ்சுட்டீங்க? நீங்க முன்னாடி வந்துட்டீங்க, அவங்க பின்னாடி போயிட்டாங்க. ஏன் ஏன் நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா சொசைட்டி வந்து ஆணும் பெண்ணும் சமம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னு சொல்றாங்க? அதனால நீங்க பேக் போயிட்டீங்க. இருந்தாலும் நாங்க எல்லாம் ஒன்னா படிச்சாலும் ஒன்னா இருந்தாலும் நீங்க பேக் போயிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. ஏன் நீங்க ஃபார்வர்ட் வந்தீங்க நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் பெண்களோட பாகுபாடு இல்லாமல் இருக்கோம்.
அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? அதனாலதான் உங்களுக்கு அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குதா சொசைட்டி?
எஸ் எஸ்.
அப்படியா? ஓகே ஃபைன். சரி, இப்போ நம்ம இந்த கேமோட செகண்ட் பார்ட்டுக்கு போலாம். ஓகேயா? இது எப்படின்னா, இப்போ நான் என்ன சொன்னேன், நம்ம கண்டிப்பா குழந்தைங்களை அவங்க தான் பாத்துக்கணும்னு சொன்னோம் இல்லையா? பெண்கள் தான் குழந்தைங்களை பாத்துக்கணுமா? ஆண்கள் பார்க்க கூடாதா? நீங்க ஹெல்ப் பண்ண ரெடியா? ஹெல்ப் பண்ண ரெடியா? நீங்க ஒரு ஸ்டெப் பேக் போகணும். பேக் போங்க. அவங்க ஹெல்ப் பண்றாங்களா? அப்ப உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் ஆகுமா? ஒரு ஸ்டெப் ஃப்ரண்ட் வாங்க. Very good. இப்போ நானு வேலைக்கு போனோம், அவங்க வேலைக்கு போறதும் வீட்டுக்கு தான், நாங்க வேலைக்கு போறதும் வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணோம், அவங்க வேலைக்கு போறதும் வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணோம். பெண்கள் வேலைக்கு போறதுக்கு உங்களுக்கு ஓகேயா? கண்டிப்பா விடுவீங்களா? ஹெல்ப் பண்ணுவீங்களா? அப்படின்னா ஹெல்ப் பண்றாங்களாமா? வாங்க, ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் வாங்க. கரெக்ட்? நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்கல்ல? ஒரு ஸ்டெப் பேக் போங்க. ஓகே, அவங்களுக்கும் படிப்பு வேணும், அவங்களுக்கு வெளியூர்ல காலேஜ் கிடைச்சிருச்சு, அவங்கள போக விடுவீங்களா? போக விடுவீங்களா? ஷுவரா? நீங்க போக ரெடியா? ஷுவரா? ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் வாங்க, நீங்க ஒரு ஸ்டெப் பேக் போங்க. இப்ப சுத்தி பாருங்க, ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? ஒரே இடத்துல இருக்கீங்களா? எப்படி ஒரே இடத்துக்கு வந்துட்டீங்க? அவ்வளோ தூரத்துல இருந்தீங்க இல்லைங்களா? எப்படி ஒரே இடத்துக்கு வந்துட்டீங்க?
ஏன்னா ஆண்களும் பெண்களும் சமம்னு சொல்லியிருக்காங்க மிஸ்.
அது கரெக்ட் தான். பட் எப்படி இப்போ நீங்க அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க என்ன லவுடா சார், அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க கரெக்டா?
மிஸ் ஹெல்ப் பண்ணாங்க மிஸ். Help miss. Yes miss.
அதனாலதான் நீங்க சமமா வர முடிஞ்சது இல்லையா? அவங்க இல்ல நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா உங்களால முன்னாடி வர முடியுமா?
No miss.
வர முடியாது இல்லைங்களா? எப்படி நீங்க எப்படி எதுக்கு பேக் போனீங்க? ஏன் நீங்க பேக் போனீங்க?
ஆண் பெண் எல்லாம் சமம், எல்லாம் ஒன்றா இருக்கணும், எல்லாம் ஒரே மாதிரி வேலை செய்யணும், அந்த மாதிரி.
அப்படியா? ஷுவரா?
Yes miss.
அப்படிதான் நீங்க உங்க வீட்லயும் வெளியே பாக்குறீங்களா?
இல்லைங்க மிஸ்.
இல்ல இல்ல பாக்கல இல்ல.
எஸ் மிஸ். பார்க்கலைங்க மிஸ்.
சோ நீங்க பெருசானதுக்கு அப்புறம் எப்படி சேஞ்ச் பண்ணலாம்னு இருக்கீங்க?
எல்லாம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தாங்க மிஸ். ரெண்டு பேரும்.
ஹெல்ப் கண்டிப்பா பண்ணலாம், அப்படிதானே?
Yes miss.
சோ ஹெல்ப் பண்ணா நம்மளோட அந்த டிஸ்டன்ஸ்ங்கிறது கம்மி ஆகுது, கரெக்டா? இப்போ நீங்க எல்லாம் சமமா?
Yes miss.
இப்போ நீங்க எல்லாம் ஈக்குவலா?
Miss.
நீங்க யாரு? பையன். நீங்க யாரு?
பெண்கள்.
சமமா வந்துட்டீங்களா? வேலையில சமமா வந்துட்டீங்களா?
Yes miss.
படிப்புல சமமா வந்துட்டீங்களா? எஸ், இதுதான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. ஓகேயா?
ஓகேங்க மிஸ்.
புரிஞ்சுதா? இப்போ உங்களை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்கலாமா? நீங்க அந்த கேம் பாத்தீங்களா? அந்த கேம் என்ன பண்ணாங்க, என்ன புரிஞ்சுது உங்களுக்கு?
மிஸ், இப்போ வந்து கேர்ள்ஸ்லாம் வந்து யாருக்குமே கேர்ள்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அப்போ வந்து பாய்ஸும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணோன்னா கேர்ள்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் நிறையா கொடுக்குறாங்க.
Okay,
கேர்ள்ஸும் வந்து எல்லாமே பண்ணலாம், எல்லாமே சாதிக்கலாம் அப்படின்னு.
super, very good. Clap கொடுத்துங்க பார்க்கலாம். ஸோ பாய்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப் கொடுத்தாங்கன்னா கேர்ள்ஸ்னால இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ண முடியும் நீங்க சொல்றீங்க. Okay fine. வேற நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க இதுல? என்ன நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கத்துக்கிட்டீங்க?
ஆண்கள் ஒத்துழைச்சாதான் பெண்களும் சமமாக இருக்க முடியும்.
சூப்பர், வெரி குட் கண்ணா, வெரி குட், எக்ஸலண்ட். நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
கேர்ள்ஸோட ஃப்யூச்சரை புரிஞ்சுட்டு ஆண்களும் கேர்ள்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி கேர்ள்ஸ் வந்து ஆண்கள் ஹெல்ப் பண்ணுறாங்கன்ட்டு முயற்சி பண்ணுறாங்க.
Very good, super.
இப்போ அவங்க அவங்க ஹெல்ப் பண்ணி இவங்க முன்னாடி வந்தாங்க.
Yes, so அவங்க ஹெல்ப் பண்ணாதான் நம்மளாலே முன்னாடி போக முடியும் இல்லையா? Very good, excellent,
எல்லாம் சே எல்லாரும் சேர்ந்துருந்தா எல்லாம் நல்லதே நடக்கும்.
சூப்பர். எல்லாரும் சேர்ந்து இருந்தா நல்லது நடக்கும்.
எல்லாரும் சேர்ந்தாதான் ஒரு வேலையே செய்ய முடியும்.
Super, very good,
ஆணும் பெண்ணும் சமம், இதில் வேறுபாடு பார்க்கக்கூடாது.
very good.
Miss, பெண்கள் பெண்களுக்கு தேவைப்படுறத ஆண்கள் கொடுத்தாங்க மிஸ்.
பெண்களுக்கு தேவைப்படுறது ஆண்கள் கொடுத்தாங்க. செம, வெரி குட். சோ இதுல நாங்க என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, நமக்கு பெண்கள்ங்கிறது ஃபார்வர்டா ஃபியூச்சர்ல நல்லா வரணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கும் அதை புரிஞ்சு சப்போர்ட் பண்ணாதான் நம்மளால நல்லா வர முடியும். எஸ், அப்படிதானே? சோ அதை நம்ம பண்ணலாமா? வாழ்க்கையில பண்ணலாமா? நீங்க பெருசானதுக்கு அப்புறம் அதை பண்ணுவீங்களா?
பண்ணுவோம்.
இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நீங்க ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணலாம்?
கேர்ள்ஸுக்கு அம்மாக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம் மிஸ்.
அம்மாக்கு, தங்கச்சிக்கு, அக்காக்கு, இல்லையா?
ஹெல்ப் பண்ணலாம்.
Yes or no? Okay, very good, super.
அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி இந்த பேசும் பொருள் இதோட முடிவடைய போவதில்லை. நிறைய பேச போகிறோம். குழந்தைங்க ஆர்வமாக இருக்கிறாங்க, பெற்றோர்களும் தங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசையாக இருக்கிறாங்க. சிறப்பு விருந்தினர், மருத்துவர் எல்லோருமே இந்த இந்த செய்தியை இன்னும் அதிகமாக இன்னும் அதிகம் அதிகமாக பேசி நிறைய விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்த, தங்களே தாங்கள் வந்து அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், தொடர்ந்து பாருங்கள். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து அடுத்த வாரம் இருக்கும். இதுவரை பார்க்க முடியாதவர்கள் நம்ம ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டர்னுடைய யூடியூப் சேனலில் போய் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்க்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம். அதே போல் மாதா தொலைக்காட்சியிலையும் இந்த நிகழ்ச்சி வந்து யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள், அதையும் பார்க்கலாம். மீண்டும் நாம் அடுத்த வாரம் சந்திப்போம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய்.
அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய். அறம் செய், அறம் செய்.